ஹை கைஸ், நம்ம வழக்கம் போல சோலோ ஸ்குவாட் மேட்ச் வந்துட்டோம். அதுவும் பாருங்க இந்த இடத்துல எத்தனை ஸ்குவாடுன்றீங்க, கிட்டத்தட்ட நாலுல இருந்து அஞ்சு ஸ்குவாட் வந்துக்கானோ. இப்போ இந்த இடத்துல நான் எத்தனை கில் அடிக்கேன்றதை கரெக்டா கமெண்ட்ல சொல்லுங்க. ஸ்டார்டிங் ஒரு எனிமியை நாக் அடிச்சு டைரக்டா கில் எடுத்துருவேன். அவரை கில் எடுத்தோன்னே பாருங்க இந்த பக்கத்துல இருந்து ஒரு எனிமி அடிப்பாரு. இவருக்கு பாருங்க ஏசிஏடில ரெண்டே ரெண்டு அடினா நாக் அடிச்சிருவேன். இவரை நாக் அடிச்சோன்னே பாருங்க இங்க மேல இருந்து ஒரு எனிமி அடிப்பாரு.
இவரு
இவருக்கும் பாருங்க ஏசிஏடில ரெண்டே ரெண்டு அடினா டைரக்டா நாக் ஆயிருவாரு. இப்போ அப்படி அங்க இருந்து இந்த பக்கம் வந்தோடனே இங்க பாருங்க இங்க செம்மையா ஃபைட்டு போயிட்டுக்கும். அதுல பாருங்க முதல்ல ஒரு எனிமியை நாக் அடிச்சிருவேன். இவரை நாக் அடிச்சோன்னே பாருங்க இன்னொரு எனிமி பறந்து வருவாரு.
அவர்
அவருக்கு பாருங்க நான் நல்லா டேமேஜ் கொடுத்துருவேன். அவரை பாருங்க டக்குனு ஓடி போயிருவாரு. அப்படி ரஷ் பண்ணி போய் இவரே நாக் அடிச்சிருவேன். இவரை நாக் அடிச்சோன்னு பாருங்க லாங்ல இருந்து நிறைய எனிமிஸ் அடிப்பாங்க. நல்ல வேளை நான் டக்குனு க்ளூ வால் போட்டு பேக் அடிச்சிருவேன். இப்போ பாருங்க கரெக்டா ஒரு எனிமி வெண்டிங் மிஷின்ல லூட் அடிக்கிறதுக்கு குதிப்பாரு.
இவன்
அவரை பாருங்க எனக்கு நல்ல டேமேஜ் கொடுத்துருவாரு. ஜஸ்ட் மிஸ் கொஞ்சம் விட்டு நான் முடிச்சுப்பாரு. கடைசியில இவரை எப்படி முடிச்சு விட்டுருவேன். இவரை முடிச்சோன்னே பாருங்க இதுக்கு மேல ஒரு எனிமி இருப்பாரு.
இந்த
இவர் அப்படியே அழுத்தி பிடிச்சே நாக் அடிச்சிருவேன். இவரை நாக் அடிச்சோன்னே பாருங்க டக்குனு வீட்டுக்குள்ள இன்னொரு எனிமி வந்துருவாரு. இவருக்கு பாருங்க நல்ல டேமேஜ் கொடுத்துருவேன். டக்குனு க்ளூ வால் போட்டுருவாரு. இப்போ அப்படி ரஷ் பண்ணி போய் இவரே நாக் அடிச்சு டைரக்டா கில் எடுத்துருவேன். இவரே கில் எடுத்தோன்னே பாருங்க இன்னொரு எனிமி வெண்டிங் மிஷின்ல ரிவைவ் பண்றதுக்கு வருவாரு.
இவன்
இவரே அப்படி அழுத்தி பிடிச்சி டைரக்டா கில் எடுத்துருவேன். சரி இங்க எனிமி யாருமே இல்ல, நம்ம கிளம்பலான்னு பார்த்தா அதுக்குள்ள இங்க ஒரு எனிமி எம்பி ஃபார்ட்டி வச்சு அடிப்பாரு.
அவரு.
பாருங்க நான் லேசான டேமேஜ் கொடுப்பேன். அதுக்குள்ள சுத்தி க்ளூவால் போட்டுருவாரு. இப்போ பாருங்க பச்சையை போட்டு க்ளூவால் உடச்சு கடைசியில இவரே அப்படி நாக் அடிச்சு டைரக்டா கில் எடுத்துருவேன். டீமே வைப்.